வணக்கம், டிகோட் தி கோட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இயக்குனர் சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசனுடைய நாலு வெரைட்டி ரோல் அண்ட் கெட்டப்பில் வெளியான மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் பாட்டை தான் டீகோட் பண்ண போகிறோம். இந்த பாட்டில் உள்ள எல்லா சங்கதியும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு புது matter. That's the great Vaali and Ilaiyaraaja's decoding factor. இசைஞானியோட ஒவ்வொரு பாட்டுலையும் ஒரு புதிய முயற்சி இருக்கும். அப்படி தான் இந்த பாட்டும். பாடல் பதிவு நடக்கிற அன்னைக்கு காலையில் வழக்கம் போல் இளையராஜா மெட்டமைச்சு மியூசிக் நோட்ஸ் கொடுத்து இசைக்கலைஞர்களை ரிஹர்சல் பண்ண சொல்லிட்டு பாட்டு எழுத கவிஞர் வருகைக்காக காத்திருக்காரு. இப்போ காவிய கவிஞர் வாலியும் ஸ்டுடியோக்கு வர இளையராஜா கவிஞரை சகோதர பாசத்தோட வரவேற்று பாடல் எழுதுவதற்கு தேவையான கதைச்சூழலை விளக்கி இசைஞானி தத்தகாரத்தை பாடி காட்ட இசைஞானியின் மெட்டை கேட்ட வாலி வழக்கம் போல இளையராஜா செஞ்ச வேலையை தெரிஞ்சுக்கிட்டு, யோ என்னையா இது, இப்படியெல்லாம் மெட்டு போட்டால் நான் எப்படியா பாட்டு எழுதுறது அப்படின்னு கேட்க, அதுக்கு இசைஞானி கவிஞருக்கு புரிகிற மாதிரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய ஒரு சங்க இலக்கிய வெண்பாவை உதாரணமாக சொல்லி மெட்டை விளக்குறாரு. அண்ணே, இது ஒன்றும் புதுசு இல்லைண்ணே, இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த மெட்டு ஒரு குரல் வெண்பா போலனே என்றதும், அடடே புதுசு புதுசாக அசத்துறிய, அது என்ன குரல் ராஜா அது அப்படின்னு கவிஞர் கேட்கவும் இசைஞானி, அது இந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழைன்னு ஒரு குரல்னே, அது எப்படி இந்த மெட்டில், எங்க நீ ஒரு தரம் பாடி காட்டு என்றதும் இசைஞானி தன்னுடைய மெட்டை அந்த குரல் வழி பாடி காட்டுறாரு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி தூவும் மழை, மழை துப்பார்க்கு தூவாதோ, அப்படி அந்த டா டட்டா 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 டடா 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 டா அப்படி அந்த சந்தத்துல வரிகள் இருந்தா நல்லா இருக்கும்னே என்றதும் சந்த கட்டுடன் மெட்டின் ஓசை நயத்தை உள்வாங்கி கொண்ட கவிஞர், ஓஹோ இது சரியா இருக்குமா பாரு என்று இசைஞானியின் மெட்டிற்கு காவிய கவிஞர் வாலி கொடுத்த வரிகள் தான் பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குத்தால சுகவாசம். இளையராஜா தயார் செய்த மெட்டிற்கு துளியும் பங்கம் இல்லாமல் ஓசை நயமும் சொற்குறையோ பொருள் குறையோ இல்லாமல் நூறு சதவீதம் மிக நேர்த்தியான பாடல் வரிகளை கவிஞர் கொடுக்கவும் இசைஞானி தாம் மெட்டமைச்சது போலவே பாடல் அமைவதை கண்டு உள்ளார்ந்த சந்தோஷத்தோட அடுத்தடுத்த வரிகளுக்கான மெட்டை வாசிக்க வாசிக்க உடனுக்குடன் மெட்டிற்கு சரியான வரிகளை வாலி வாரி கொடுக்க பாடல் பதிவிற்கு பாடகர்கள் வரும் முன் முழு பாடலும் எழுதி தயாராகுது. ஈடு இணை இல்லாத இந்த பாட்டும் இசைஞானியோட ஒரு தனித்துவ படைப்பு. தொண்ணூறுகளில் கொண்டாடி கழித்த இந்த பாடலை டூ கே கிட்ஸுக்கு விருந்தாக இளையராஜாவின் இளையராஜா யுவன் சங்கர் ராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிக்கிலோனா திரைப்படத்தில் பயன்படுத்தி எல்லோரையும் ஆட வச்சு வைப் பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டு பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Thamizhathigaram தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.